அதிக அணு ஆயுதங்களை கொண்டுள்ள நாடு என்பது தொடர்பில் இந்த ஒரு காணொளி பதிவில் பார்க்கலாம். America, England, China, Iran, Israel, Pakistan, வடகொரியா இவற்றில் இல்லை. புஷேரில் உள்ள ஈரானின் ஒரே செயல்பாட்டு அணுமின் நிலையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை உறுதிப்படுத்திய பின்னர் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நீண்டகால மோதல் புதிய கட்டத்தை எட்டியுள்ளது. பரந்த போர் ஏற்படும் என்ற அச்சம் அதிகரித்து வருவதற்கும் அணு ஆயுதங்கள் குறித்து புதிய கவலைகளுக்கும் மத்தியில் இது வந்திருக்கிறது. ஈரானின் அணுசக்தி திறன் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் சமீபத்திய தாக்குதல் உலகளாவிய அணு ஆயுதங்கள் குறித்த புதிய விவாதத்தை தூண்டியது. ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட போர் முனைகளை கொண்டு முதலிரண்டு அணுசக்தி சக்திகளாக தொடர்ந்திருக்கின்றன. ரஷ்யா ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது அணு ஆயுதங்களுடன் முன்னணியில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்கா ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு அணு ஆயுதங்களை கொண்டுள்ளது. இவை உலகின் கிட்டத்தட்ட தொண்ணூறு வீத அணு ஆயுதங்களை கட்டுப்படுத்துகின்றது. இரு நாடுகளும் தங்கள் ஆயுதங்களையும் அமைப்புகளையும் தீவிரமாக மேம்படுத்தி வருவதாக அந்த அறிக்கை தெரிவித்திருக்கிறது. உலகின் மூன்றாவது பெரிய இராணுவ சக்தியான சீனாவும் தன்னுடைய அணு ஆயுத கிடங்கை விரிவுபடுத்தி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சீனா தன்னுடைய அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை அஞ்சூறிலிருந்து சுமார் அறுநூறாக உயர்த்தியுள்ளதாக அந்த அறிக்கை கூறுகின்றது. இந்தியா நூற்றி எண்பது அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. இதனை விட பாகிஸ்தானிடம் நூற்றி எழுபதை விட சற்று அதிகம் என்று சொல்லப்படுகிறது. ஈரானுடனான அணு ஆயுத மோதலில் மையத்தில் இஸ்ரேல் இருந்தாலும் இந்த அறிக்கையின்படி இஸ்ரேலிடம் தொண்ணூறு அணு ஆயுதங்கள் இருக்கிறது. வடகொரியா போன்ற நாடுகளை விட முன்னணியில் உள்ளது. ஆனால் பெரிய வல்லரசுகளை விடவும் பின்தங்கியுள்ளது. சுவாரஸ்யமாக இந்த அறிக்கையின்படி அணு ஆயுதங்களை கொண்ட நாடுகளின் பட்டியலில் ஈரான் இடம்பெறவில்லை. ஈரானிடம் ஏதேனும் போர் ஆயுதங்கள் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை.